Hi friends, welcome to Anbu lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதியிலேருந்து திருமலாவுக்கு நாங்கள் நடப்பயணமாக நடந்து போன வீடியோ தாங்க இது. நாங்கள் திருப்பதிக்கு காரில் தாங்க போனோம். கரெக்டாக திருப்பதிக்கு ஒரு விடியற்காலை 1 மணி அளவில் நாங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டோங்க, திருப்பதிக்கு போயிட்டோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டோக்கன் தராங்க, அதாவது SSD token. அது எந்த இடத்துல தராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ்ன்ட்டு இது திருப்பதியோடைய மெயின் பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. அதுக்கப்புறம் விஷ்ணு ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ்ன்னு இது பார்த்தீங்கன்னா திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. அடுத்து பூதேவி காம்ப்ளெக்ஸ்ன்ட்டு இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அலிபிரி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குங்க. நாங்கள் எங்கே போயிட்டு இந்த ஃப்ரீ டோக்கன் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸில் தாங்க போயிட்டு வாங்கினோம். நாங்கள் போன டைமிங் பார்த்தீங்கன்னா இயர்லி மார்னிங் 1:15 இருக்கும். கரெக்டாக நாங்கள் போகிற டைமுக்கு கூட்டம்லாம் இல்லைங்க. அந்த டைமில் டோக்கனும் இருந்துச்சு. உடனே எங்களுக்கு போட்டு கொடுத்துட்டாங்க. இது டோக்கன் பார்த்தீங்கன்னா டைமிங் அப்படிலாம் இல்லை, டோக்கன் இருந்துச்சுன்னா அந்த டோக்கன் க்ளோஸ் ஆகுற வரையுமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நாங்கள் போகிறப்ப நிறைய டோக்கன் இருந்ததால் நாங்கள் போன டைம்க்கு எங்களுக்கு டோக்கன் கிடச்சிதுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மெயின் என்ட்ரன்ஸுக்கு வந்தோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கேட்டு 3 o'clock தான் ஓப்பன் ஆகும். நாங்கள் வந்து காரில் போனதால் நாங்கள் ஃபேமிலியாக எங்கள் மாமனார் மாமியார் நான் என் ஹஸ்பண்ட் என் குழந்தைங்க நாங்கள் வரையும் போனோம். என் மாமனார் மாமியாரும் கார்லேயே மேல் திருப்பதிக்கு போயிட்டாங்க. அதுக்கு இந்த மெயின் கேட் ஓப்பன் பண்ணாதான் நம்ம மேல் திருப்பதிக்கு காரில் போக முடியும். அது பார்த்திங்கன்னா என்ன டைமுக்குன்னா 3 o'clock மேலே தான் ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. நான் என்னோடய ஹஸ்பண்டு என் 2 குழந்தைங்க நாங்கள் 4 பேரும் என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியிலேருந்து திருமலா வரையும் நடந்து போகிறதா பிளான் பண்ணியிருந்தோங்க. அது பார்த்திங்கன்னா 2 பாதை இருக்குது. ஒன்று வந்து அலிப்பரி பாதை, இன்னொன்று வந்து ஸ்ரீவாரி மெட்டுன்ட்டு. இதில் நாங்கள் எது சூஸ் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் அலிப்பரி பாதை வழியாக தாங்க நடந்து போனோம். இது டைமிங் பார்த்தீங்கன்னா 5 o'clock சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் போன நான் 5:30க்கு தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து எல்லோரும் கற்பூரம்லாம் வச்சு சாமி கும்பிட்டு தாங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் படிக்கட்டு கவுண்ட் வந்து இங்கேருந்து கிடையாது, ராஜகோபுரத்தில் இருந்து தான். நாங்களும் கற்பூரம்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்டு ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. கூட்டமாக இருக்கவே அங்கே கொஞ்சம் காற்றும் சரியாக வரலைங்க. அதுக்கப்புறம் ஏற ஏற கொஞ்சம் ஃப்ரீ ஆனதும் கொஞ்சம் எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ராஜகோபுரத்தாண்ட வந்துட்டோங்க. இங்கேயும் இன்னும் ஓப்பன் பண்ணலங்க. அதனால எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே நாங்கள் போகிறதுக்கு முன்னன்னு சரியான மழைங்க. அதனால இந்த படிக்கட்டுலலாம் தண்ணி உருண்டு வர அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. நல்ல வேளை நாங்கள் போகிற நன்னு கொஞ்சம் லேசாக தான் தூரிட்டு இருந்ததுங்க. ராஜகோபுரத்தாண்ட ஓப்பன் பண்ணிட்டாங்கங்க. நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா திருமலா திருப்பதி தேவஸ்தானம் பக்தர்களுக்கு ஒரு அறிவிப்பு பலகை வச்சுருந்தாங்கங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம், இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கும் பக்தர்கள் மலை ஏறுதல் கூடாது என்று அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்ட்டு போர்டும் வச்சுருந்தாங்கங்க. நாங்களும் கொஞ்சம் பொறுமையாகவே படிக்கட்டி ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. ஏறி வந்துட்டே இருக்க சொல்ல எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டுலலாம் மழை தண்ணி வந்ததால் இந்த மஞ்சள் குங்குமம்லாம் கொஞ்சம் குழ குழன்னு இருந்ததுங்க. அதனால் இந்த ஸ்டெப்ஸ்லலாம் பார்த்து பிடிச்சி பிடிச்சி ஏற வேண்டியதாக இருந்தது. நாங்கள் போகிற நன்னும் லேசாக மழை தூறிட்டு தான் இருந்தது. இந்த மழை தூறாமல் இருந்திருந்தா இந்த படிக்கட்டுலலாம் இது போல் இருந்திருக்காதுங்க. ஆனாலும் நாங்கள் பொறுமையாக பார்த்து சேஃபாக ஏறிட்டோம். கொஞ்சம் டைம் ஆக ஆக சில இடத்துல காஞ்சி இருந்ததுங்க இந்த படிக்கட்டுலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் காளி கோபுரம் ரீச் ஆகிட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 4 கோபுரம் வரும். ஒன்று வந்து ராஜகோபுரம், அதுக்கப்புறம் மைசூர் கோபுரம், அதுக்கப்புறம் காளி கோபுரம், அப்புறம் முக்காலிமெட்டு காளி கோபுரம் சொல்லுவாங்கங்க. நாங்கள் வந்து ராஜகோபுரம், மைசூர் கோபுரம், அப்புறம் காளி கோபுரம் இது மூணுத்தையுமே தாண்டிட்டோம். நடந்து போகிற வழியில் நிறைய இடத்துல கடை இருந்ததுங்க. ஃப்ரெஷ் ஜூஸு எல்லாமே கிடச்சிதுங்க. கொஞ்சம் டயர்டாக இருக்குன்ற பட்சத்தில் ஏதாச்சும் ஜூஸ் குடித்தோம்னா கொஞ்சம் நம்ம தெம்பாக நடக்கலாம். ஸோ அதனால் அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லைங்க. இங்கே பாருங்க, என் பெரிய பொண்ணு எங்கள் கூட நடந்து தான் வந்தா. என் சின்ன பொண்ணு தூங்கிட்டு இருந்ததால் அவங்க அப்பா தூக்கிட்டு வந்தார். என் குழந்தை ஃபேஸில் ஏதாச்சும் சோர்வு தெரியுதான்னு பாருங்களேன். அவளுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. அவங்க அப்பா நான் தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அவள் ஒத்துக்கவே இல்லை. என்னால் நடக்க முடியும், நான் உங்களை விட ஃபாஸ்ட்டாக நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு முன்ன ஃபாஸ்ட்டாக நடந்து போயிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் என்னுடைய சின்ன பொண்ணு அவள் நடக்கிறத பார்த்து அவளும் அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. நானும் அக்கா கூட நடந்து தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவளுக்கும் நடக்கிறதுனா ரொம்ப பிடிக்குங்க. என் ரெண்டு குழந்தையுமே நடக்கிறதுக்கெல்லாம் அழுவே மாட்டாங்க. இப்போ ஏன் முகம் சுழிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளுக்கு ஒரு ஃபேன் போல் வாங்கி கொடுத்த வழியில் இருக்க கடையில். அந்த ஃபேனை என் சின்ன பொண்ணு எனக்கு வேணும் அப்படின்ட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. அவள் தூங்கிட்டு இருந்ததால் அவளுக்கு வாங்கலை, என் பெரிய பொண்ணுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தோம். அப்புறம் இன்னொரு கடையில் வந்து அவளுக்கும் ஒரு ஃபேன் வாங்கி கொடுத்துட்டோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ மான் இருக்குன்ட்டு. இது ரொம்ப நம்ம கிட்டவே வருதுங்க, எதுவும் பண்ணலை. ஆனால் இடிக்கிற மாதிரியே பண்ணுது. அந்த கொம்பில் இடிச்சிட்டு கிடிச்சிட்டு போகுதுன்ட்டு நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணியே வீடியோ எடுப்போன்ட்டு இடையவே இருந்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். என் குழந்தைங்க ஃபஸ்ட் டைம் இதாங்க நேரில் இவ்வளோ கிட்ட பார்க்குறாங்க மானை. அதனால் அவங்களும் ஜாலியாக பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் மானை பார்த்துட்டு அதுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. இதுக்கப்புறம் எத்தனை வருஷம் கழித்து நம்ம மீட் பண்ணுறோமோ அப்போ பார்த்துக்கலாம் பாய் சொல்லிட்டு கிளம்புனதும் பார்த்தோம்னா நெக்ஸ்ட்டு குரங்கை மீட் பண்ணோங்க. அதுக்கும் ஹாய் பாய் சொல்லிட்டு நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக படிக்கட்டு வராது. அதாவது கொஞ்சம் தூரம் நடக்கணும், அதுக்கப்புறம் படிக்கட்டு, கொஞ்சம் தூரம் நடக்கணும், படிக்கட்டு. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதாவது ஃபுல்லாக படிக்கட்டே ஏறுறதை விட இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நடந்து நடந்து போய் படிக்கட்டு ஏற சொல்ல கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தாங்க போனோம். இது போல் நடப்பயணமாக போனோன்னா நம்ம மார்னிங் டைமில் போகிறது தாங்க பெஸ்ட்டு. ஏன்னா வெயில் டைம்லலாம் போனோம்னா நம்மளால் நடக்கவே முடியாது. இது போல் டைமில் வந்து கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் ஜில்லுன்னு காற்றும் நல்லா வந்தது. அதனால மார்னிங் டைமில் ஏறுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சுங்க. என் ரெண்டு குழந்தைங்களும் இங்கே பாருங்கள் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக நடந்து போயிட்டே இருக்காங்க. அதாவது இங்கே அதிகமாக படிக்கட்டு இல்லைன்றதுனால சும்மா கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரியே இருந்துச்சு. அதனால அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நடந்துகிட்டே இருந்தாங்க. இந்த அலிப்பரி பாதையோடைய டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 5 o'clock to night 9:30 வரையுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12 வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்கள கூட்டுட்டு போனோம்னா மார்னிங் 5 to 2 o'clock வரையும், அதாவது மதியம் 2 மணி வரையும் தாங்க அலோவ் பண்ணுறாங்க.
மதியம் 2 மணிக்கு மேலே அலோ பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கங்க. நாங்கள் நடந்து போயிட்டே இருக்க சொல்ல என் பெரிய பொண்ணு ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பார்த்துட்டாங்க. அதை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு மரத்தில் நிறைய கயிறுலாம் கட்டி வச்சிருந்து அதை தான் கேட்டுட்ருக்கா. ஏம்மா இந்த மரத்தில் இதெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கு நான் என்ன ஆன்சர் பண்ணேன்னா, ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் இருக்கும், இந்த மரத்தில் கட்டினா நல்லது நடக்கும்னு, அதனால கட்டியிருப்பாங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்து போயிட்டே இருந்தோம்.
இல்லை ஊட்டி இங்கே வருமா, அப்படி தண்ணிக்குள்ளே இங்கே வருமா, அப்படியே ஒன்றா அப்படி இந்த மேலே தண்ணி வரும். கொஞ்சம் தண்ணி.
போகிற வழியில் அந்த குருவி ஒரு கடையில் விற்றுதுங்க. சரி ஆசைப்பட்டு கேட்டாங்க. ப்ரைஸும் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் நான் 2 குழந்தைக்குமே வாங்கி கொடுத்துட்டேங்க. அதை வச்சு கொஞ்சம் நேரம் விளையாடிட்டே வந்தால் நாங்கள் வந்து ஆஞ்சநேயர் கோயிலையும் ரீச் ஆகிட்டோங்க. ஆஞ்சநேயர் சாமியை கும்பிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இது என்ன பாதைன்னு பார்த்தீங்கன்னா, வாகனங்கள்லாம் இந்த பக்கமாக தாங்க இறங்கும். நம்ம கொஞ்சம் தூரம் இந்த வழியில தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். நம்ம குழந்தைங்கள்லாம் கூட்டுன்னு போக சொல்ல கொஞ்சம் கையில் கெட்டியமாக பிடிச்சி பார்த்து உஷாராக நடந்து போயிட்டே இருக்கணுங்க. இந்த வழியில் எல்லா வண்டியுமே இந்த வழியில் தாங்க வரும். பஸ்ஸு, காரு, பைக்கு எல்லாமே இந்த ரூட்டில் தான் வரும். ஸோ அதனால் நம்ம சேஃபாக நடந்து போகணுங்க. இந்த அலிப்பரி பாதையில் எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது படிக்கட்டு எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3550 படிக்கட்டு இருக்குங்க. எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 கிலோமீட்டர், அதாவது 9.5 கிலோமீட்டர் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரத்துக்கு இந்த வழியிலேயே தாங்க நம்ம நடந்து போகணும். அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே நடந்து போயிட்டே இருக்க சொல்ல, இங்கே பாருங்கள் கோயிலுக்கு மேலே எவ்வளோ பெரிய மரம் இருக்குது அப்படின்ட்டு. இதை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருந்தோங்க. இந்த இடத்துல நம்ம ரோடை கிராஸ் பண்ணி போனோங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு 3 பேர் நம்மள யாரா இவங்கெல்லாம் எங்கேருந்து வராங்க அப்படின்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்கங்க. இது என்ன கோபுரம்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க முக்காலிமெட்டா கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த கோபுரத்துல இருந்து நிறைய பேர் முட்டி போட்டே ஏறி போவாங்கங்க. அதாவது வேண்டுதல் வச்சிருக்கவங்கெல்லாம் முட்டி போட்டு ஏறி போவாங்கங்க. இங்கெல்லாம் நாங்கள் வர டைமிங்க்கு அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கொஞ்சம் காஞ்சியே இருந்ததுங்க. இங்கே பாருங்க, படிக்கட்டில் எவ்வளோ பேர் முட்டி போட்டு ஏறி போயிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு. நாங்களும் இவ்வளோ தூரம் நல்லபடியாக கடந்து வந்துட்டோம்னு நினச்சிட்டு சாமியை கும்பிட்டு நம்மளும் நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய 2 குட்டீஸும் சொல்கிறாங்க, இந்த படிக்கட்டில் நம்மளும் நடந்தே போகலாமா அப்படின்ட்டு அவங்க 2 பேருக்குள்ளவும் பேசிட்டு இந்த படிக்கட்டு ஃபுல்லாக அவங்க நடந்து தாங்க வந்தாங்க. இந்த படிக்கட்டே கொஞ்சம் ரொம்ப நெட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதில் 2 பேருமே நடந்து தான் வந்தாங்கங்க. இந்த படிக்கட்டில் கொஞ்சம் முட்டி போட்டு ஏறுறதே கொஞ்சம் கஷ்டம்தாங்க. இதுலேயும் நிறைய பேர் ஆரம்பத்தில் இருந்தே குங்குமஞ்சா வச்சுட்டு எல்லா படிக்கட்டுக்கும் கற்பூரம் ஏற்றிட்டு அப்படிலாம் வந்தாங்கங்க. அவங்களுக்குலாம் எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும்ல. எல்லாரும் ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு தாங்க செய்கிறாங்க. எல்லாருடைய வேண்டுதலும் அந்த பெருமாள் நல்லபடியாக நிறைவேற்றுவாருங்க. நானும் என்னுடைய வேண்டுதலுக்காக படிக்கட்டில் முட்டி போட்டு ஏற ஆரம்பிச்சிட்டேங்க.
என் குட்டீஸ் ரெண்டு பேரும் சமத்தா அழகாக பொறுமையாக ஏறி மேலே வந்துட்டாங்கங்க. நானும் என்னுடைய முட்டி போட்டு ஏறி வந்து என்னுடைய வேண்டுதலையும் நல்லபடியாக முடிச்சிட்டேங்க. நானும் என் ஹஸ்பண்டும் நம்ம ரெண்டு குழந்தைங்களையும் கூட்டுட்டு எப்படி நடக்க போகிறோமோ தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் பயத்தோடு தாங்க வந்தோம். ஆனால் என் ரெண்டு குழந்தையுமே எங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் கொடுக்கலங்க. அவ்வளோ சமத்தாக இருந்தாங்கங்க. அதுலேயும் என் பெரிய பொண்ணு எங்கள் கூட எல்லா இடத்துலையுமே நடந்து தாங்க வந்தா. எங்கேயாச்சும் கொஞ்சம் தூக்கினாலும் இல்லை நான் நடந்து தான் வருவேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து தாங்க வந்தா. இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வச்சு தாங்க கூட்டுட்டு வந்தோம். வெற்றிகரமாக 3200 படிக்கட்டுக்கு வந்துட்டோங்க. நம்ம முகத்தில் தாங்க இந்த சோர்வும் டயர்ட்லாம் தெரியுது. குட்டீஸ்க்கெல்லாம் அப்படி இல்லைங்க, அவங்க ஜாலியாக நடந்து வந்துட்டே இருக்காங்கங்க. ஏன் குழந்தைங்க தான் சொல்லலை, நிறைய குட்டி குழந்தைங்க ஜாலியாக அவங்க பாட்டுன்னு ஓடிலாம் வர்றாங்கங்க. அதே மாதிரி வழியில் நிறைய இடத்துல ஃப்ரூட்ஸ் கடைலாம் இருந்துச்சுங்க. என் குழந்தைங்களுக்கும் நான் ஃப்ரூட்ஸ் தான் வாங்கி கொடுத்தேன். மற்ற எதுவும் ஃபுட்டுலாம் சாப்பிடல நாங்கள். சாப்பாடெலாம் ஏதாச்சும் வயிற்றுக்கு ஒத்துக்காத போயிட போகுது அப்படின்ட்டு நாங்கள் எதுவும் சாப்பாடு சாப்பிடல. இதுமாரி பழ ஜூஸு பழங்க தாங்க வாங்கி சாப்பிட்டே வந்தோம். அதுபோல் நடக்க சொல்ல நிறைய லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு நடக்காதீங்க. அதாவது தேவையான அளவு தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னா கொஞ்சம் லைட் வெயிட் திங்ஸை மட்டும் எடுத்துட்டு நீங்கள் நடக்க ஆரம்பித்தா தான் நடக்க முடியும். கொஞ்சம் நிறைய லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு நடந்தோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த நடைப்பயணம் நாங்கள் என்றைக்கு போகணுன்னு பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ங்க. நாங்கள் அங்கே கீழே டோக்கன் வாங்குனது, அதாவது SSD token வாங்கினது பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025. டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:30க்கு வாங்கணும். அதாவது மார்னிங் 1:30க்கு வாங்கணும். எங்களுக்கு சாமி தரிசனம்னு பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிக்கு கொடுத்துருந்தாங்கங்க. இந்த SSD token வாங்க முக்கியமாக தேவைப்படுறது தனி நபருடைய ஆதார் கார்டுங்க. யார் யாரெல்லாம் இந்த SSD token வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் கண்டிப்பாக ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகணுங்க. வெற்றிகரமாக நாங்கள் 3550 படிக்கட்டையும் கடந்துட்டோங்க. திருப்பதி டு திருமலாவுக்கு அலிப்பிரி பாதை வழியாக 4.5 மணி நேரத்தில் நடந்து வந்தாச்சுங்க. Thank you, bye.